இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: அடபண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார், இடப்பக்க மேஇறை நொந்தாதே என்றார், கிடக்க படுத்தார் கிடந்தொழிந்தாரே அப்படின்னு இப்பாடலில் இருக்குது. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: ஒருவர் தமக்கு மிகவும் பிடித்த இனிய உணவினை தமது மனைவியிடம் சொல்லி செய்து வைத்து உண்டார். தனது மனைவியோடு அன்றிரவு இனிமையாக பேசி காலங்கழித்தார். பின்பு படுத்தவுடன் இடப்பக்கம் வலிக்கிறதே என்று தன் மனைவியிடம் முறையிட்டார். காலையில் கண் விழித்த மனைவி பார்த்ததும் அவர் கணவர் இறந்திருந்தார். இப்பாடல் வந்து மனித வாழ்வின் நிலையற்ற தன்மையை மிகவும் அழகாக சித்தரிக்கிறது. இந்த உலக வாழ்க்கை நிலையில்லாதது. நிலையில்லாத இவ்வுலகத்திலே வாழும் மக்கள் சில ஆடம்பர பொருட்களை தேடி நாயாய் அலைகிறார்கள். தான் தேடிய பொருள் தன் கைக்கு கிடைத்தவுடன் மக்கள் மன நிம்மதி அடைகிறார்களா எனில் இல்லை. பின்பு வேறு ஒரு பொருளை நாடி மனம் ஓடுகிறது. எண்ணற்ற ஆற்றலை தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் மனிதர்கள் அந்த ஆற்றலை நல்வழிக்கு திருப்பினால் சமுதாயம் மிகுந்த பயன் பெறும் என்பதை உணர்வதில்லை. ஓடி ஆடி பாடுகின்ற மனிதனின் உயிர் ஒரே இரவில் அத்தனை சொத்துக்களையும் சொந்தங்களையும் இப்பூமியிலே விட்டுவிட்டு கூட்டை விட்டு பிரிந்து செல்லும் பறவை போல ஒரு நாளில் பிரிந்து விடுகிறது. இப்பாடலில் திருமூலர் இதயத்தை இறை என்ற சொல்லால் குறிப்பிட்டுள்ளது மிகவும் எண்ணி வியப்படைய செய்கிறது. உலகிலுள்ள அனைத்து பொருட்களிலும் நீக்கமற்று நிறைந்திருப்பவன் இறைவன். உடலின் உயிர் ஆற்றல் தங்குமிடம் இதயம். எனவே இதயத்தை இறைவனோடு தொடர்புபடுத்தி அதனை இறை என்றார். அது மட்டுமன்று, மனிதனுடைய இடப்பக்கம்தான் இதயம் இருக்கிறது என கண்டறிந்த அறிவியல் அறிஞராகவும் திருமூலர் திகழ்கின்றார். இதுதான் இதோட இப்பாடலின் விளக்கம். அதாவது மனிதனுடைய நிலையற்ற தன்மையை வந்து இப்பாடலில் சொல்கிறார் சொல்கிறாரு திருமூலர் சித்தர். நாளைய பதிவில் வேற ஒரு சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.